வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு கார்த்தால நிஃப்டி 68 பாயிண்ட் அப்பில் இருந்தது. நடுவில் கீழே இறங்கிச்சு, அப்புறம் திரும்பி மேலே ஏறி இருக்குது. ஸோ மேலேயும் கீழேயும் போகுது. நிஃப்டி பேங்க் 60 பாயிண்டில் அப்பில் இருக்குது. எல்லாம் தெரியும் கிளியராக. மார்க்கெட்டை செக்கும்பாக தூக்கி நிறுத்தி வைக்கிறாங்க. ஒரு ஒரு நாளைக்கும் மார்க்கெட் அடிக்கிறாங்க, ஏற்றுறாங்க. யார் வீட்டு காசோ. நேற்று கார்த்தால ஒரு நல்ல பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதை எல்லாரும் யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. அது சூப்பரான ஆர்டிக்கல். அதை சைடில் போடுறேன். இங்கே பேசிக்காக நான் பேசுகிறேன். மெயினாக வந்து கோல்டை பற்றி. கோல்டு வந்து 1 year, 3 year, 5 year, 7 year பீரியடில் நிஃப்டியே காலி பண்ணிடுச்சு. That is up to 5 years gold பார்த்தீங்கன்னா 18% CAGR அப்படின்னா காம்பவுண்டட் ஆனுவல் க்ரோத் ரேட்டு. 7 வருஷ பீரியடில் மட்டும் நிஃப்டியும் கோல்டும் சேமாக இருக்குது. அடுத்தது கோல்டு வந்து சென்ட்ரல் பேங்க்ஸ்லாம் வந்து வாங்கிட்டே இருக்காங்களாம். China, India, Russia, South Africa, France, Indonesia, Turkey இவங்கெல்லாம் கோல்டை அக்ரெசிவாக வாங்குறாங்க. இது அவைலபிள் கோல்டை சப்ளையை குறைக்குது. அதே சமயத்தில் யூஎஸ் அண்ட் யூரோப்பில் நிறைய கடன் வாங்குறாங்க. அதனால அதுவும் இன்னும் கரன்சியோட வேல்யூ குறையுது. அதே மாதிரி சைனீஸ் கன்சியூமர்ஸ் வந்து ரியல் எஸ்டேட்லேருந்து கோல்டுக்கு ஷிஃப்ட் ஆகிறதும் ஒரு பெரிய காரணமாக இருக்குது. கோல்டு சிக்னிஃபிகண்ட்டாக ஏறினது 1971, 1978, 2004 and 2019. So எப்பெல்லாம் வந்து இது மாதிரி ஃபைனான்ஷியல் கிரைசிஸ் வருதோ கோல்டு வந்து ஈக்விட்டியாக தர்மடி அடிச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி என்ன நியூஸுன்னு பார்ப்போம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு நியூஸ் வந்து யூஎஸ் இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து டியூஸ்டே ஒரு ஃபிகரும் வெனஸ்டே ஒரு ஃபிகரும் வருது. அதுக்கப்புறம் தான் பெருசாக தெரியும். பட் இது வந்து more market noise. Even 0.25% ஜூனில் கட் பண்ணால் கூட பெருசாக அஃபெக்ட் ஆகாது. அதனால் இப்போ செப்டம்பரில் கட்டு இருக்கும் அப்படின்னு மார்க்கெட் சொல்கிறதுங்கிறது கட் பண்ணாலும் it won't make a big difference. அந்த சைடில் சைனா வந்து 1 ட்ரில்லியன் யுவான், ஆல்மோஸ்ட் $140 பில்லியன் பாண்டு விற்க போகிறோம், லாங் டேர்ம் பாண்ட்ஸுங்கிறாங்க. இதனால் என்ன ஆகும்னா சைனா கரன்சி வீக்கன் ஆகும். சைனா கரன்சி வீக்கன் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக யூஎஸ் டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகும். இதனால சைனீஸ் எக்கானமியை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் இதெல்லாம் வந்து சைனா வந்து ஒரு பிளாக் பாக்ஸு, என்ன நடக்கிறதுனே தெரியாது. ஒரு அத்தாரிட்டேரியன் கவர்மெண்ட் இருக்குது. அதனால் நம்ம சைனா பக்கமே போக வேண்டாம். ஜாப்பனீஸ் என்னு பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு, திரும்பி 157 எண்ணு கிட்ட போயிடுச்சு. நம்மளுக்கு அது நற்செய்தி. நான் வந்து உங்களுக்கு டொயோட்டா மாடலை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதனால் சூப்பராக உங்களுக்கு காசு வரும். ஆயில் ப்ரைஸு வந்து ஏறி இருக்குது. ஸோ 83.55 கிட்ட இருக்குது. அது நம்மளோட ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் மேலெல்லாம் ஹெவி ப்ரெஷர் போடும். ஓஎன்டிசின்னு கவர்மெண்ட்டோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நெட்ஒர்க் இருக்குது. அது வந்து open network for digital commerce. அதில் ஹீரோ மோட்டார் கார்ப்பும் அவங்களோட ப்ராடக்டை போட்டு டூ வீலரை டிஜிட்டலாக விற்க போகிறாங்க. ஹீரோ ஜென்யூன் பார்ட்ஸை நீங்கள் டைரெக்டாக வாங்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டுன்னு சொல்கிறாங்க. பட் இதெல்லாம் பெரிய டெவலப்மெண்ட்டாக இருக்கலை. ஓவராலாக டூ வீலர் மார்க்கெட்டு ரூரல் இந்தியாவில் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அதனால் ஃபார் the first time 5000 ரூபாய்க்கு மேலே ஸ்டாக்கு போயிடுச்சு. நம்ம சொன்ன டைமில் இதை கன்சிடர் பண்ணவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடச்சிருக்குது. ஆதித்ய பிர்லா கேபிட்டலோட Q4 result வந்திருக்கு. அது ரொம்ப நல்ல ரிசல்ட்டு. நெட் ப்ராஃபிட் டபுள் ஆயிடுச்சு 1245 கோடி ரூபாய்க்கு. PE 17.2, price to book தான் பார்க்கணும் 2.16. நம்ம கன்சிடர் பண்ண சொன்னபோது கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா ஹெவி ப்ராஃபிட்டு. ஸோ இந்த டேர்ன் அரவுண்டு ஸ்டோரியில் இருக்குது. இந்த டேர்ன் அரவுண்டு வந்து இன் வேரியஸ் ஸ்டேஜஸ் நடந்துகிட்ருக்கு. இந்த டோட்டல் டேர்ன் அரவுண்ட் கம்ப்ளீட் ஆகும். அதே சமயத்தில் அவங்க பல இடத்துல எக்ஸ்பேன்ஷன் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. அந்த எக்ஸ்பேன்ஷனுக்காக பணம் தேவைப்படுது. நவாலிஸ்னு அவங்க ஹிண்டால்கோவோட ஒரு கம்பெனி இருக்குது. அதை வந்து ஐபிஓ போட போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஜூன்லேயே ஐபிஓ வந்துடும். அதில் வந்து $1.2 பில்லியன், அதாவது 10,000 கோடி கிட்ட அவங்களுக்கு காசு வரும். அதை வச்சு தான் இந்த பெயிண்ட்டு, ஜுவல்லரி அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஜூனுக்குள்ளே லிஸ்ட் ஆகிடும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து கியூபிட்டை வந்து இன்றைக்கி போனஸ்ஸு இந்த ஸ்பிளிட்டெல்லாம் ஆகி 100 ரூபாய்க்கு கீழே ஃபஸ்ட் டைம் போயிருக்கு. இன்னும் குறையும். நான் அவங்கள எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்ன இடத்துலேருந்து போனஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா 15% ஆல்ரெடி கீழே கவுந்துருக்கு. இன்னும் ஸ்கேம் ஃபுல்லாக வெளில வரல. ஸ்கேம் ஃபுல்லாக வெளில வந்ததுன்னா இங்கேருந்து ஒரு 50% விழத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மேனேஜ்மெண்ட் எத்திக்ஸுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த மேனேஜ்மெண்ட்டை பற்றி பல பேர் பல இடத்துல எழுதிட்டாங்க. Better to be safe than sorry. Please இன்றைக்காவது வெளில வந்துடுங்க. அதுக்கப்புறமா வந்து பிளாக் ஸ்டோன் வந்து ஒரு பெரிய டெவலப்மெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், நம்ம டாடா கன்சியூமர் வாங்குமா அப்படின்லாம் ஒரு டிபேட் பண்ணோம். அப்போ வந்து ஹல்திராம் நாங்கள் பண்ணவே இல்லை, எங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னாங்க. இப்போ கிளியராக சொல்கிறது, பிளாக் ஸ்டோனும் Abu Dhabi investment authority plus GIC Singapore இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஹல்திராமில் 74 to 76% வந்து வேரியஸ் பிரான்ச்சஸ் ஆஃப் the ஃபேமிலியிலேருந்து வாங்கிடுவாங்க. இது வந்து 87 year old company. ஒரு ரெண்டு ஃபேக்ஷன் இருக்குது, ஒன்று டெல்லி, ஒன்று நாக்பூர். இது அகர்வால்ஸுன்னு ஒரு குரூப் நடத்திட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட வாங்கி ரெண்டுத்தையும் சேர்த்து மர்ஜ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த கம்பெனியோட வேல்யூவேஷனை வந்து 66,000லேருந்து 70,000 கோடிக்கு பார்க்குறாங்க. ஸோ $8.5 பில்லியன் ஆகும். இது சக்ஸஸ்ஃபுல் ஆச்சுன்னா இதுதான் biggest private equity investment in India. Later list பண்ணுவாங்க. இப்போ வந்து ரெண்டு ஃபேக்ஷனும் மர்ஜ் பண்ணுறதுக்கு அப்ரூவலுக்கு டெல்லிக்கு போவாங்க. டெல்லியில் வந்து NCLT approve பண்ணிடுச்சு, காம்படிஷன் கமிஷனும் இது அப்ரூவல் பண்ணிடுச்சு. ஸோ இதில் வந்து டெல்லி ஃபேமிலி வந்து 55% ஒரு கம்பெனிலையும், இன்னொரு நாக்பூர் ஃபேமிலி வந்து 45%-உம் வச்சுருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து விற்கிறாங்க. ஹல்திராமோட போன வருஷம் வந்து 14,500 கோடி ரூபா டேர்ன் ஓவர். எபிட்டா வந்து 2300 to 2500 crores. வருஷம் 18% க்ரோத் இருக்குது. இதனால தான் இவங்க ட்ரை பண்ணாங்க அதை வாங்கணும்னு. யார்? டாடா கன்சூமர் வாங்கியிருந்தாங்க, ஆனால் விலை கட்டலை. ஸோ அது வாங்கியிருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஒரு ஹவுசிங் ஃபைனான்ஸ் சப்சிடரி வச்சுருந்தாங்க. அதை வாபக் பின்கஸுக்கு 4,630 கோடிக்கு விற்கிறாங்க. ஸோ என்டையர் ஸ்டேக்கே விற்றுறாங்க. ஸோ இதை வந்து வேலியன்ட் இன்னொரு கம்பெனி இருக்குது, அவங்களும் அந்த விற்றுருவாங்க. அவங்க வந்து லாஸ்ட் 5 இயர்ஸில் 56% க்ரோத்து காமிச்சிருக்காங்க ஏயூஎம்ல. ஃபாலோயிங் this வந்து ஸ்ரீராம் ஹவுசிங் ஃபைனான்ஸ் வந்து ஒரு ஸ்டாண்டலோன் என்டிட்டி ஆகிடும். இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து மார்க்கெட்டுக்கு அப்புறம் போச்சு. ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் ஷேர்ஸ் வந்து 2305ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ரவி சுப்ரமணியம்ங்கிறவர் வந்து will continue to be the managing director of that company. So இது வந்து ஒரு பெரிய release. Zomato first full year profit பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் பிளிங்கிட்டில் வந்து ப்ராப்ளம் ஆகி பேட்லி பாய் அண்ட் கம்பெனி ரிசைன் பண்ணிட்டாங்க. இந்த ப்ராஃபிட்டுங்கிறது பிளாட்ஃபார்ம் ஃபீஸ்லேருந்து வருது. அதை பெருசாக வந்து ஸ்கேலப் பண்ண முடியாது. வேல்யூவேஷன் வந்து பெருசாக க்ரோத் இருக்காது.
ஜொமேட்டோ பேமெண்ட்ஸ் ப்ரைவேட் லிமிடெடை வந்து அந்த ஆத்தரைசேஷன் சர்டிஃபிகேட்டை சரண்டர் பண்ணுறாங்க. அதான் நான் சொல்கிறேனே, இருக்கிற எல்லா பிஸ்னஸையும் கட் பண்ணி நைக்கா மாதிரி மார்ஜினலாக ப்ராஃபிட் பண்ணுற கம்பெனி, இதை வந்து அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. வேதாந்தா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஈக்விட்டி ஷேர்ஸு மூலமாக இஷ்யூஸ் பண்ணுறாங்க. வேதாந்தாக்கு 2500 கோடி வந்து லாஸ்ட் மந்த் வந்து நான் கன்வெர்ட்டபிள் டிபென்ச்சர் வாங்கினாங்க. இப்போ வந்து இந்த ஃபாலோ ஆன் ஈக்விட்டி இஷ்யூ 2500 கோடி தேவைப்படுது. இதை யூஸ் பண்ணி நெக்ஸ்ட்டு 3 வருஷத்தில் $3 பில்லியன் டெட்டை குறைக்கிறதா சொல்கிறாங்க. பட் இந்த $3 பில்லியன் டெட்டு கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஏதாவது அசட்டை விற்று தான் காசை வாங்கணும். என்ன பண்ண போகிறாங்கன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா வேதாந்தா அவாய்ட் பண்ணுங்கள். ஹல்திராம் நல்ல டீலாக முடியும் போல் இருக்குது. அதே சமயத்தில் ஆதித்யா பிர்லா கேபிட்டல் நம்ம கன்சிடர் பண்ண சொன்ன ஸ்டாக்கு நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஓவராலாக தங்கம் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இன்றைக்கி இவ்வளோதான். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.